ஒரு பொருளின் மீது தாக்கும் இரு ஒரு தள விசைகளின் பருமன் 11 நியூட்டன் 5 நியூட்டன் ஆகும். பின்வரும் பெருமானங்களில் எந்த பெருமானம் விலையில் விசையின் பருமனுக்கு சமனாக இருக்க மாட்டாது? இப்போ ஒரு புள்ளியில் தாக்குற ரெண்டு விசைகளை காட்டியிருக்கேன். இப்போ முதலாவது படத்தில் 11 நியூட்டன் 5 நியூட்டன் தாக்குது. அப்போ விலையில் விசை இந்த திசைப்படி 16 நியூட்டன் தாக்க வலிக்கிடும். அப்போ விசையில் உயர்வான விசை இந்த 16 நியூட்டனாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ஒரு விசையை மட்டும் நான் செங்குத்தாக்கினேன்டா விலையில் விசை இதுக்குள்ளால தாக்க வலிக்கிடும். எவ்வளோ தாக்கம்னு கேட்டிங்கன்னா இப்போ 5 நியூட்டன் 11 நியூட்டன் பி வர்க்கம் ப்ளஸ் சாரி ஆர் வர்க்கம் சமன் பி வர்க்கம் ப்ளஸ் கியூ வர்க்கத்தை நீங்கள் போட்டிங்கன்னா இதுக்குள்ளால வர்ற விலையில் 12 கிட்டே இருக்க போகுது, 12 நியூட்டனுக்கிட்டே இருக்கும் மட்டம் தட்டினா. அதே மாதிரி இந்த 5 நியூட்டனை கொஞ்சம் ஒரு 30 பாக குள்ளால நான் செலுத்தினேன்டா, இப்படி 30 பாய்க்குள்ளால இப்போ இழுத்தனேன்டா இந்த நியூட்டன் விசையை இதுக்குள்ளே தாக்குற விசை இப்போ நிலைக்குத்தா பிரிக்கணும் விசை பிரிப்பு செய்வீங்க, கிடையாம ஒரு விசை பிரிப்பு செஞ்சீங்க. விசை பிரிப்பு செஞ்சீங்கன்னா விலையில் ஒரு 9 நியூட்டனுக்குள்ளே தாக்க வலிக்கிடும். அப்போ இதுலேயும் ஆர் வர்க்கம் சமன் பி வர்க்கம் ப்ளஸ் கியூ வர்க்கத்தை பிரதி எல்லாம் விசை பிரிப்பு செஞ்சு போட்டு அப்போ 16 நியூட்டனாக இருக்கும். அதே மாதிரி 90 பாயில் 12ஆக இருக்கும். இது ஒரு 30 பாயில் வச்சிங்கன்னா 9 நியூட்டனாக இருக்கும். இப்போ எதிர் எதிர் திசையில் வச்சிங்கன்னா இதர விலையில் இந்த திசைப்படி எத்தனை நியூட்டன் இருக்குமெண்டா 6 நியூட்டனாக இருக்கும். அப்போ இதுலேருந்து ஒன்று விளங்கி இருக்கும், உயர்வான பெருமானண்டா ஒரே திசையில் தாக்கும், தாழ்வான பெருமானமெண்டா எதிர் எதிர் திசையில் தாக்கும். அப்போ இந்த ரேஷியோக்குள்ளே தான் அப்போ விசையில விலையில் இருக்க போகுது. இப்போ 16க்கும் 6க்கும் இடையில தான் இந்த நியூட்டன்ன்றது, அதாவது விசைன்றது மாறிக்கொண்டிருக்க போகுது. இதை விட கூடியும் வராது, குறைஞ்சதும் வராது. அப்படி பார்த்தோம்னா 16 நியூட்டன் வரலாம், 9 நியூட்டனும் வரும், 7 நியூட்டனும் வரும், அதே மாதிரி 6 நியூட்டனும் வரும். பட் வராத விட என்னன்னு கேட்டிங்கன்னா 5 நியூட்டன். இதுல இருந்து விளங்கிக் கொள்ளலாம். அதாவது விசை ஒரே திசையில தாக்கினா உயர்வாக இருக்கும், எதிர் எதிர் திசையில தாக்கினா குறைவாக இருக்கும். இதான் அதில் இழிவு பெருமானமாகவும் இருக்கும். இந்த ரேஷியோக்குள்ள இந்த 90 பாக 120 பாகையெல்லாம் மாறிக்கொண்டிருக்கும்.